அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மே நான்காம் தேதி சனிக்கிழமை. அமெரிக்க நாவல் ஆசிரியர் மருத்துவர் ராபின் குக், பிரபல அமெரிக்க நாவல் ஆசிரியரும் அறுவை சிகிச்சை நிபுணருமான ராபின் குக்கோட பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பிறந்தவர். இவருக்கு எட்டு வயதாகும் பொழுது குடும்பம் நியூ ஜெர்சியில் குடியேறியது. வெஸ்லியன் பல்கலைக்கழகத்திலும் கொலம்பியா பல்கலைக்கழகத்திலும் மருத்துவக் கல்லூரியிலும் கொலம்பியா பல்கலைக்கழக மருத்துவக் கல்லூரியிலும் பயின்றார். ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் மருத்துவ முதுகலை கல்வியை முடித்தார். லண்டன் ஹார்வர்டு, மன்னிக்கும் லண்டனான்னு தெரில, அமெரிக்காவின் ஹார்வர்டு, லண்டன் ஆக்ஸ்போர்டுன்னு நினைக்கிறேன். அங்கு சிறிது காலம் பணிபுரிந்தார். ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் மருத்துவத்தில் பிஜி படிச்சிருக்கிறார். பிரான்சில் உள்ள காஸ்டியூ சொசைட்டி இரத்த பிளட் கேஸ் அப்படின்ற பரிசோதனை கூடத்தின் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு இவரது கண்ணோட்டம் விரிவடைந்தது. மருத்துவ உண்மைகளை அடிப்படையாக கொண்டு கதைகள் எழுதத் தொடங்கினார். அமெரிக்க கடற்படையில் ரெண்டு ஆண்டுகள் பணிபுரிந்தார். அங்கு லெப்டினன்ட் கமாண்டர் அந்தஸ்துக்கு உயர்ந்தார். இவரது முதல் நாவல் the year of the intern மற்றும் கடும் உழைப்பு, மன்னிக்கவும், இவரது முதல் நாவல் the year of the intern, அவ்வளோதான். கடும் உழைப்பு, ஆராய்ச்சி மூலம் விவரங்களை சேகரித்து அவற்றின் அடிப்படையில் கதைக்களம், கதாபாத்திரங்களை உருவாக்குவது இவரது சிறப்பு அம்சம். இவரது மருத்துவ அறிவுதான் இவரது பல நாவல்களுக்கான கருவை வழங்கி வருகிறது. உறுப்பு தானம், செயற்கை கருத்தரிப்பு, மருத்துவ ஆராய்ச்சிகள், மரபணு பொறியியல், ஆராய்ச்சி மோசடிகள் என பல்வேறு விஷயங்கள் குறித்தும் எழுதியிருக்கிறார். இவரது பல நாவல்கள் விற்பனையில் சாதனை படைத்துள்ளன. உடல்நல பாதிப்பிலிருந்து விடுபடுவதை மக்கள் பெரிதாக கருதுகிறார்கள். பெரிய ஆபத்திலிருந்து தப்பியதாக உணர்கிறார்கள். என் நாவல்களின் வெற்றிக்கு அதுவே காரணம் என்றார். முக்கியமான சிக்கலான மருத்துவ விஷயங்கள் மக்களுக்கு எளிதில் போய் சேர வேண்டும் என்பதற்காகவே மருத்துவ த்ரில்லர் நாவல்களை எழுதுவதாக கூறுகிறார். இவரது பல புத்தகங்கள் நாற்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஸ்டெம் செல் ஆராய்ச்சிகளை மையமாக கொண்டும் இவர் எழுதிய கோமா, ஷாக் உள்ளிட்ட நாவல்கள் பெரும் சர்ச்சையை கிளப்பின. இன்று மருத்துவ ஆராய்ச்சியில் நிகழும் வேகமான மாற்றங்கள், வெவ்வேறு பிரச்சனைகள், எதிர்கால பிரச்சனைகள் ஆகியவற்றையும் மையமாக வைத்தே அனைத்து நாவல்களையும் இவர் எழுதுகிறார். இவரது கோமா மற்றும் ஸ்பிங்ஸ் நாவல்கள் திரைப்படமாக எடுக்கப்பட்டு வெற்றிகரமாக ஓடின. இவரது பல நாவல்கள் வெற்றிகரமாக தொலைக்காட்சி தொடர்களாக வெளிவந்திருக்கின்றன. இவரது நாவல்கள் விறுவிறுப்பாக இருப்பதோடு மருத்துவ அறிவை ஊட்டுவதாகவும் இருக்கிறது. மிக அதிகம் விற்பனையாகும் புத்தகங்கள் என நியூயார்க் டைம்ஸ் நாளிதழ் வெளியிடும் பட்டியலில் இவரது நாவல்கள் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. இவரது நூல்கள் ஏறக்குறைய பத்து கோடி பிரதிகளுக்கு மேல் விற்பனையாகியிருக்கிறது. ஒரு எழுத்தாளர் டாக்டராகவும் இருக்கிறார் என்பதை விட ஒரு டாக்டர் எழுத்தாளராகவும் இருக்கிறார் என்று கூறப்படுவதையே விரும்புகிறார். தற்போது அமெரிக்காவின் புளோரிடா மாநிலத்தில் இருக்கும் இந்த டாக்டர் நாவல் எழுதும் பணியை சிறப்பாக செய்து வருவதாக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எழுதப்பட்ட ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட இந்த புத்தகம் குறிப்பிடுகிறது. தற்போது உயிரோடு இருக்கிறாரா என்பதை நீங்கள் தான் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஏன்னா அவ்வளவு முக்கியமான ஒரு ஆளுமையாக இவர் இருக்கிற காலங்கள் இருக்குது. அதனால தான் நான் வந்து வணக்கம் சொன்ன பிறகும் இந்த அமெரிக்க நாவலாசிரியர், மருத்துவர் மற்றும் ராபின் குக்கை நினைவு கூர்றேன். நன்றி, வணக்கம்.